இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கும் சிம்பிளான சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், என்ன மாதிரி. இப்போ ஏதாவது நம்ம கடைக்கு போகிறோன்னா என்ன மாதிரி பார்க்குறீங்க, எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுதான். அப்போ என்ன மாதிரி அப்படின்னா என்னன்னா WH question what use பண்ணோம். இந்த மாதிரி அப்படின்னா லைக்குன்ற வேர்டு யூஸ் பண்ணோம். ஸோ இப்போ லைக் what, like what அப்படின்னு கேட்போம். அடுத்தது இந்த மாதிரி, இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நம்ம கேட்போம். அதை எப்படி சொல்லலாம்? இந்த அப்படின்னா this use பண்ணுவோம். அப்போது லைக் this, like this. அடுத்து வேறு யாராவது, வேறு யாராவது அப்படின்றத எப்படி சொல்லலாம்? Any one else, any one else. நம்ம போன வீடியோலே பார்த்துருப்போம், எல்ஸ் அப்படின்னா வேறு அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த யாராவது அப்படின்னா எனி ஒன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்தது அந்த மாதிரி. இப்போ இதே மாதிரி தான் இந்த லைக் this, like that அந்த மாதிரி தான். ஸோ இப்போ அந்த மாதிரி அப்படின்ற வேர்டை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.